திருச்சியில் தமிழக அரசு உறுதிமொழி குழுவினர் பல்வேறு துறைகளின் கீழ் நடைபெறவுள்ள பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தமிழக அரசு உறுதிமொழி குழு தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் தலைமையில் திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் பணிகள் குறித்த ஆய்வுகளை சட்டப்பேரவை செயலர் சீனிவாசன் மற்றும் உறுதிமொழி குழு உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ், இரா அருள், சக்கரபாணி, நல்லதம்பி, மாங்குடி மோகன் ஆகியோர் இன்று கால்நடை பராமரிப்பு பால்வளம் துறை சார்பில் கொட்டப்பட்டியில் அமைந்துள்ள ஆவின் நிறுவனத்தில் நாள் ஒன்றுக்கு ஐந்தாயிரம் லிட்டர் ஐஸ்கிரீம் தயாரிக்கும் திறன் கொண்ட தொழிற்சாலை உருவாக்குதல் தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டார்கள். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி ஆணையர் சரவணன், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, ஆவின் பொது மேலாளர் முத்துமாரி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் கங்கா தாரிணி மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை சார்பில் திருச்சி சுற்றுலா மாளிகை புனரமைப்பு மேம்பாடு செய்வதற்கான பணிகள், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் வேளாண் பொறியியல் பயிற்சி மையத்தினை வலுப்படுத்துதல் தொடர்பான பணிகள், சட்டத்துறை சார்பில் தமிழ்நாடு தேசிய சட்ட பல்கலைக்கழகத்தில் உள்ள சட்ட வரலாற்று அருங்காட்சியினை விரிவாக்கம் செய்தல் மற்றும் புதிய சட்ட ஆராய்ச்சி மையங்கள் நிறுவுதல், அதனைத் தொடர்ந்து மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரியில் கூடுதலாக நூற்று ஐம்பது இருக்கைகள் கொண்ட புதிய தேர்வு கூடம் கட்டுதல், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் மாநகர கோட்டை ஒழுங்கு மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கான புதிய கட்டிடம் கட்டுதல் தொடர்பான பணிகள் ஆகியவற்றை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.